இவர் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அங்க கிடைக்கிற பழமையான ஒரு சூப்பை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சு பார்த்துட்டு அதுக்குள்ள இருக்க இன்கிரீடியன்ட் எல்லாம் ஒன் பை ஒன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்டுட்டு ஓனர் பொண்ணுங்கெல்லாம் ஷாக்கிங்கா பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சூப் நல்லா தான் இருக்கு, ஆனா இது பழமையான முறைப்படி செய்யலைன்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த சூப்பை செஞ்ச செஃப்பும் அங்க வந்து இதையெல்லாம் சொல்ல நீ யாரா, அப்படி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தா உனக்கும் எனக்கும் போட்டி வச்சுக்கலாம் வான்னு கூப்பிடுறாரு. அதுக்கு இவரும் சரின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு சமையல் போட்டி நடக்குது. அப்புறமா ரெண்டு பேருமே வாத்துக்கறியை சமைச்சிட்டு ஹோட்டல்ல இருக்க ஓனர் பொண்ணுங்களுக்கு டேஸ்ட் பார்க்கறதுக்காக கொடுக்கறாங்க. அதுல அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கற செஃப் சூப்பரா தான் சமைச்சிருப்பாரு. அதை சாப்பிட்டுட்டு ஓனர் பொண்ணுங்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா இவர் சமைச்ச கறியை டேஸ்ட் பார்க்கலான்னு வரும்போது கறி இன்னமுமே சூடா இருக்கும். அந்த பொண்ணுங்களும் என்ன காரணம்னு இவர்கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவரும் சாதாரணமா சமைச்சிருந்தா கறி இந்நேரம் ஆறி போயிருக்கும், ஆனா நான் தேனை ஊத்தி சமைச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்புறமா அந்த கறியை சாப்பிட்டு பார்த்துட்டு ஓனர் பொண்ணுங்களும் ஏன் அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குற செஃப்புமே வியந்து போயிடுறாரு. கடைசியில இவரோட சமையலுக்கு முன்னாடி என்னோட சமையலெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்த செஃப் சொல்லிட்டு வேலையை விட்டு போயிடுறாரு.